ஒரு அழகான மலை ஒண்ணு இருந்துச்சு. மலைக்கு கீழே பச்சை பசேல்னு ஒரு அடர்ந்த காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல ரெண்டு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரங்கள்ல ஒரு காகமும் குருவியும் தங்கள் மனைவியோட வாழ்ந்து வந்துச்சு. காக்காவும் குருவியும் நல்ல நண்பர்கள். இந்த ரெண்டு கணவன் மனைவியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப அன்பா வாழ்ந்து வந்தாங்க. நான்கு பறவைகளும் ரொம்ப புத்திசாலி பறவைங்க. அவங்க ஒரு நாள் மரத்து மேல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்துல இருக்கிற சிறுவர் பூங்கால குழந்தைங்க விளையாடுற சத்தம் பெருசா கேட்டுச்சு. இத பார்த்த காகம் குருவி கிட்ட, இந்த குழந்தைங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க, இவங்க விளையாடுறத பார்த்தா பொழுது போறதே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னுச்சு. ஆமா அக்கா, இந்த குழந்தைங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க, இவங்க கூட சேர்ந்து நம்மளும் விளையாடணும்னு ஆசையா இருக்கு, நம்ம வீட்லயும் குழந்தைகள் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. காகத்தோட ஆசையும் குருவியோட ஆசையும் கொஞ்ச நாள்ல நிறைவேறிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் முட்டை போட ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் தன்னோட முட்டைய ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்க. அதுல இருந்து தன்னோட குழந்தைங்க வரப்போற நாளை நினைச்சு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. குழந்தைங்க வர்ற நாள் ரொம்ப பக்கத்துல வந்துச்சு. அவங்க குழந்தைங்களோட சின்னஞ்சிறு சத்தத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேர் முட்டையும் குஞ்சு பொரிச்சிச்சு. தன்னோட குழந்தைங்க விளையாடுறத பார்த்து காக்கையும் குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இருந்தாலும் குருவியோட முகம் கொஞ்சம் வாடியே இருந்துச்சு. ஏன் குருவி ரொம்ப சோகமா இருக்க? முன்னாடி இருந்த சந்தோஷம் இப்போ உன்னோட முகத்துல இல்லையே, ஏன் அப்படின்னு காக்கா குருவியை கேட்டுச்சு. காக்கா அக்கா, நான் மொத்தம் 5 முட்டை பொரிச்சேன். ஆனா 4 முட்டை குஞ்சு பொரிச்சிருச்சு. ஆனா இன்னும் ஒரு முட்டை குஞ்சு பொரிக்காமலே இருக்கு. அந்த முட்டையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு குருவி சொன்னுச்சு. இந்த செய்தி எல்லா பறவைகளையும் பரவிச்சு. இதை கேட்ட மத்த பறவைகளும் ஏன் குருவியோட முட்டை இன்னும் குஞ்சு பொரிக்கல அப்படின்னு குழம்பி போனாங்க. குருவியோட முட்டையை பார்க்க குருவி வீட்டுக்கு வந்தாங்க. இத பார்த்த புறா குருவிய தன்னோட நண்பன் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. புறாவோட நண்பன் வயசுல ரொம்ப மூத்த காகமா இருந்துச்சு. குருவி சொன்னதையெல்லாம் கேட்ட காக்கா குருவியோட இடத்துக்கு வந்து குருவியோட முட்டைய பார்த்துச்சு. குருவியோட முட்டைய இங்கிட்டும் அங்கிட்டும் புரட்டி கால்களால கீறி பார்த்துச்சு. இத பார்த்த குருவி ரொம்ப வேதனைப்பட்டுச்சு.
குருவி வருத்தப்படுறத பார்த்த காக்கா, நீ ரொம்ப வருத்தப்படாத, இது முட்டையே இல்ல, இது களிமண்ணால் ஆன வண்ணம் பூசப்பட்ட ஒரு சிறிய பந்து அப்படின்னு சொல்லுச்சு. அப்படியே காகம் அதை தூக்கி எறிஞ்சிச்சு. அந்த பந்து ரெண்டா உடைஞ்சு போயிருச்சு. இத பார்த்த குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. குருவி தன்னோட மற்ற குழந்தைகளை இறுக்கி அணைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நீதி இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்படுவதை விட இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும்.